வணக்கம், லோகநாதன். இந்த பதிவில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் நீட்டிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் இருபத்தஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நேற்றோடு முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் நிறைய பேர் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு ஜூன் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளும் கே கே நகர் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி அதை சேர்த்து ஐயாயிரத்தி இரநூறு எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ளன. அதில் எட்நூற்றி எண்பத்தெட்டு இடங்கள் அகில இந்திய ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இதை தவிர சுயநிதி கல்லூரியில் முந்நூற்றி நா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது இடங்கள், தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்களில் ஐநூற்றி ஐம்பது இடங்கள் எம்பிபிஎஸ் படிப்புகளுக்காக இருக்குது. மொத்தமாக தனியார் கல்லூரியிலும் அரசு கல்லூரியிலும் சேர்த்து ஒன்பதாயிரத்தி இரநூறு எம்பிபிஎஸ் இடங்கள் கலந்தாய்வுக்கு நடத்தப்படுகிறது. இப்போ இதில் நானூற்றி தொண்ணூத்தாறு இடங்கள் வந்து தமிழக அரசோட ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தின் கீழ் மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படுது. அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்காக ஒரு இடஒதுக்கீடு வழங்கினாங்க இல்லையா, அந்த இடஒதுக்கீட்டின் கீழ் நானூற்றி தொண்ணூத்தாறு மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ் சீட் வந்து வழங்கப்படுங்க. இதே மாதிரி பிடிஎஸ் இடங்களுக்கு பொறுத்தவரை பார்த்தோன்னா அரசு மருத்துவக் கல்லூரியில் இரநூத்தம்பது இடங்கள் இருக்குங்க. தனியார் மருத்துவக் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இடங்கள் இருக்குங்க. இதில் நூற்றி இருபத்தாறு இடங்கள் வந்து அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கீழே தமிழக அரசு வழங்கக்கூடிய சலுகையின் கீழே தமிழ் மாணவர்கள், அதாவது தமிழில் படித்து வருவாங்க இல்லையா, அவங்களுக்காக அரசு பள்ளியில் படித்து வர மாணவர்களுக்காக இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறதுங்க. அதன்படி நிகழ்வாண்டில் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மருத்துவ மருத்துவ இடங்களுக்கு மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளது. மொத்தமாக பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அதற்கான இணைய வழியில் விண்ணப்பம் வந்து கடந்த ஆறாம் தேதியிலேருந்து தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. வெப்சைட் பார்த்துட்டிங்கன்னா W W W dot T N medical selection dot O R G அப்படிங்கிற இணையதளம் வழியாக விண்ணப்பம் வந்து பதிவு செய்துட்டு வராங்க. இப்போது எக் நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதுனால இன்னும் நீங்கள் யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலையோ அவங்களாம் ஜூன் இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளார, அதாவது மாலை ஐந்து மணி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்கம் தெரிவித்துள்ளது. விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கப்பட்டு தரவரிசை பட்டியல் வந்து வெளியிடப்படும். அதனைத் தொடர்ந்து கலந்தாய்வு வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நிகழ்வாண்டில் நீட் தேர்வு முடிவுகள் வெளிவருவதற்கு முன்னாலேயே நம்ம விண்ணப்பங்கள் பதிவு வந்து தொடங்கியிருந்தது. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. மேலும் இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலையோ அவங்களும் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு இந்த நே கால நீட்டிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை எல்லா மாணவர்களும் பயன்படுத்திக்கிட்டு நீட் தேர்வுக்கான விண்ணப்பங்களை சரியான முறையில் பதிவு செய்து பயன்பெறணும். அதுபோல் அதை பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்ஷனுக்காக ஒரு டேட் கொடுப்பாங்க. அதில் அவங்களோட கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். எல்லா விண்ணப்ப பதிவும் முடிச்சதுக்கப்புறம் ஜூன் இருபத்தொம்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளார விண்ணப்பங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரேண்டம் நம்பர்ஸ்லாம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் வந்து கவுன்சிலிங்காக கலந்தாய்வுக்காக எல்லாத்தையும் அழைப்பாங்க. அழைக்காத போது நம்ம அதனோட அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகிற பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ஷேர் பண்ணி உங்களுக்கு உதவி செய்யலாம். ஸோ இந்த பதிவில் ஏதாச்சும் உங்களுக்கு இடர்பாடு ஏதாச்சும் இருந்தாலோ இல்லை ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Have a good day.